இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி. இந்த மீலாது மௌலூது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பரபரப்பாக வருஷம் வருஷம் போகிறது தான். இப்போ நீங்கள் வந்து 1500வது மீலாது நபி விழான்னு சொல்லி போட்டு இன்ஸ்டாவில் போட்டிருக்கீங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது இதை? இந்த மீலாது விஷயங்கள் பண்ணலாமா இஸ்லாத்தில், இல்லை நபியோட புகழ்ச்சியாக அந்த நாளை பயன்படுத்திக்கலாமா? அது என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்லை மௌலூதில் இணை வைப்பு இல்லாத பாடல்களை பாடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா, என்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமா பாய், பாடிக்கிடலாம். என்ன பிரச்சனை இருக்குது? அதாவது லிட்ரலா எடுத்தா நேர்பொருள் விளக்கமளிப்பின் அடிப்படையில் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ நபிகளாரினுடைய நேசத்தின் காரணமாக நபிகளாரை புகழ்ந்து பாடுறதுல எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம மீலாது விழான்னு போட்டிருக்கிறது புகழ்ச்சி பாடல்லாம் இல்லை. அங்கே நபிகளாரின் சிறப்பை வலியுறுத்தி ஸ்பீக்கர்ஸ் வந்து ஒரு 8-9 பேர் வந்து பேசுகிறாங்க, ஒரு 11 பேர் பேசுகிறாங்க நபிகளார். அது ஃபுல்லாக நான் முஸ்லீம்ஸ் தான். ஒரு 4 முஸ்லீம்களும் மீதி எல்லாம் நான் முஸ்லீம்ஸும் நபிகளாரனுடைய அந்த சிறப்புகளை, அவருடைய ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸை, அவருடைய தலைமைத்துவ பண்பு, அவருடைய ஆளுமை, இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. அது ஒரு மத நல்லிணக்க கூட்டம் மாதிரியும் நடக்கும். ப்ளஸ் அதில் ஒரு சிறப்பு சலுகையை நம்ம அறிவிச்சிருக்கிறோம். நேரில் வரக்கூடியவங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டு. இந்த நாளை பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை, சமூக நல்லிணக்கத்துக்கான ஒன்று கூடல்களை, மக்கள், அதாவது பிற மத சகோதர சகோதரிகளின் பால் நபிகளாரை எடுத்துச் செல்வதற்கான ஒரு பிளாட்ஃபார்மாக, தளமாக இந்த நாளை பயன்படுத்துவதிலெல்லாம் எந்த சிக்கலுமே இல்லை. அதை பிதத்துன்னு சொல்லக்கூடியவங்க ஆட்சியாளர் சுற்றி சிறுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. கபர்களை சுற்றி சுற்றி வரக்கூடியவர்களை, இந்த முகமது அல் கசாலி சொன்ன மாதிரி கபர்களை சுத்தக்கூடியவர்களை இணை வைப்பாளர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் மன்னர்களை சுற்றி கொண்டு அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஹராமாக்கி கொண்டும் அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்கி கொண்டும் இருக்கும் அந்த மன்னர்களை வணங்கி வழிபடுகிறார்கள். அதை நபிகளார் ஷிருக்குன்னு சொன்னாங்க. இவர்கள் மாபெரும் ஷிருக்கை வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதெல்லாம் பெருசாக தெரியாது. நபிகளாரினுடைய நேசத்தின் காரணமாக, நபிகளார் மீது கொண்ட பாசத்தின் பற்றின் காரணமாக இந்த விழாவை, அதாவது அவர்கள் பிறந்த தினத்தை ஒரு சிறப்புக்குரியதாக, இதை கொண்டாட்டம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு எதிர்மறையான சொல்லையும் கொண்டிருக்கு உள்ளபடியே. இப்போ கொண்டாட்டம்னு நமக்கு ஜென்ரலாக நமக்கு மைண்டில் என்ன தோணும்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இந்த மாதிரி கேளிக்கை தான் தோணும். இப்போ அதனால நபி வழி, அதாவது மீலாது விழா கொண்டாட்டம்னு சொல்றதை விட மீலாது விழா சிறப்பு நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், கூட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறது அது ஒரு டெரகேட்டரியான மீனிங்கையும் கொடுக்குது. இது வந்து ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய, நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய பல்வேறு ஆக்கப்பூர்வமான ஒரு நிகழ்வுகளுக்கு இந்த நாளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக நம்ம வந்து பார்க்குறோம். அதை அப்படிதான் நம்ம முன்னெடுத்துட்டு போகிறோம். எவ்வளோ சாதகமான விஷயங்களை இந்த பன்முக சமூகத்தில் நம்ம வந்து இதை தாவாவுக்கான ஒரு களமாக, தளமாக பயன்படுத்த, நாளாக பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அதுபோக நீங்கள் கேட்டது அந்த மௌலுதுகளில் நபி புகழ்ச்சி பாடல்கள் பாடுறாங்கல்ல, அதில் வந்து பாடலாம், தாராளமாக பாடலாம். நபிகளாரை புகழ்ந்து பாடுறதுல என்ன இருக்குது சிக்கல்? அதாவது அந்த நீங்கள் அந்த வரிகளை வந்து உங்களுக்கு அரபி புரிஞ்சிச்சுன்னா அதில் வந்து இறைத்தன்மையை நபிகளாருக்கு கற்பிக்காத வகையில் அந்த பாடல்கள் இருந்தால் அதில் எந்த சிக்கலும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. சரிங்களா? அல்லாவே வந்து நபிகளாரை புகழ தானே சொல்கிறான், நபிகளார் மீது சலவாத்துரைக்க சொல்கிறான். இன்னல்லாஹ வ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமான்னு சொல்கிறான். இன்னல்லாஹ வ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலனா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத் உரைக்கிறார்கள். மூமின்களை நீங்களும் அதாவது முழுமையான வடிவில் நபிகளார் மீது அதாவது சலவாத்துரையுங்கள் அப்படின்னா அது சலவாத்தை குறிக்கிறது அப்படின்னு லிட்ரலாக நம்ம எடுத்துக்கிடலாம். நபிகளாரனுடைய புகழ்ச்சி துதித்து போற்றுங்கள்னு எடுத்துக்கிடலாம். இதை நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விஷயங்கள். இன்னைக்கு வந்து 1,00,000 பேர் செத்துட்டு இருக்கிறானுங்க, அதற்கு காரணம் என்ன, அதற்கான தீர்வு என்னன்னு பேசுறதை விட்டுட்டு மேலும் மேலும் உம்மத்தை பிரிக்கக்கூடிய இது ஒரு நாளா, ஒற்றுமை உம்மத்தை வந்து ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நாளா பார்க்கறதை விட்டுட்டு மேலும் பிளவுபடுத்தக்கூடிய நாளா பார்க்கறதுல நமக்கு அதுல ஈடுபாடு இல்லை. அல்லாஹ்வுடைய கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற அந்த திருக்குரான் வசனத்திற்கு எதிரான செயல்பாடா இதை இருக்கு, இது இருக்குது அப்படிங்கிற கோணத்துல இதை பார்க்காம, சரிங்களா, கீழ் மட்டத்துக்கு இறங்கி வந்து நூல் பிடிச்சிட்டு நிற்கிறதுல கருத்து வேறுபாடுக்குரிய விஷயங்களை வந்து மார்க்கமாக ஆக்குறதுல நமக்கு அதுல உடன்பாடு இல்லை. இது வந்து டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் மலிந்த விஷயங்கள்ல நம்ம உட்கார்ந்து ஆக்கப்பூர்வமாக கருத்து பரிமாறி ஒரு ஒருமித்த கருத்தின் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனால் முக்கியமான விஷயங்கள்ல கை கோர்த்து ஒன்றிணைந்து நிற்கணும். ஆனால் முக்கியமான விஷயங்களை புறந்தள்ளி விட்டு இந்த மாதிரி விஷயங்களை மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரமா முன்னுக்கு கொண்டு வருது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுல உள்ளபடி எனக்கு இதுல இந்த அறிஞர்கள் மத்தியில இந்த நிலைப்பாடுகள், இந்த மாதிரியான பேச்சுகள், செயல்பாடுகள்ல எனக்கு உள்ளபடியே கருத்து முரண்பாடு இருக்குது. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஷிருக்கு, பிதத், குஃபுரு, தலாலா மேல்மட்ட விவகாரங்கள்ல படு விமர்சையா அரங்கேறிட்டு இருக்குது. அதெல்லாம் இவர்கள் பொருட்படுத்துவதே இல்லை, கண்டுகொள்வதும் இல்லை. நேஷன் ஸ்டேட்ஸ் ஃபினாமினான் வந்து ஜாஹிலியத்தினுடைய மிகப்பெரிய அசபியாவினுடைய மிகப்பெரிய நவீன வடிவம். அதை பற்றிலாம் பேசலை. அப்படி ஒரு தேச அரசு அப்படிங்கிற ஒரு அசபியாவுக்குள்ளால இருந்துகிட்டு, அதாவது இருந்துகிட்டு அதை அதாவது இஸ்லாமிய அடையாளத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய தேச அடையாளத்தையும் தங்களுடைய கோத்திர மொழி அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்துவதால் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஜனத்தொகையா இருக்கிற முஸ்லீம்கள் வந்து கூறுபட்டு பலவீனப்பட்டு கிடக்கிறாங்க. அப்படி பலவீனப்பட்டு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பலஸ்தீன் முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியல. அப்போ ஒரு பிரச்சனைக்கான காரணம் இதுதான். பிரச்சனைக்கான காரணம் இதுவாக இருக்கும்போது தீர்வும் அதுவாகத்தான் இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான காரணத்தை களையெடுப்பதற்கு என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளணும்னு பேசுறதை விட்டுட்டு முக்கியமான விஷயங்களை, மேலும் உம்மத்தை பிளவுபடுத்தக்கூடிய விஷயங்கள்ல, அதுவும் முக்கியத்துவமற்ற விஷயங்கள்ல கடந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுல எனக்கு உள்ளபடியே உடன்பாடு இல்லை. இதில் நம்ம ஆக்கப்பூர்வமாக இந்த நாளை வந்து எப்படி முஸ்லீம்களை ஒன்றிணைப்பதற்கும் பிற முஸ்லீம்களை வந்து இஸ்லாத்தின் வட்டத்துக்குள் கொண்டு வருவதற்கும் எப்படி இந்த நாளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மற்றபடி அந்த புகழ்ச்சி பாடல்கள் பாடலாம்னா எனக்கு தெரிஞ்சு பாடலாம், அதில் எந்த சிக்கலும் இல்லை. ப்ரொவைடட் அதில் நபிகளாருக்கு இறைத்தன்மை கொடுக்கக்கூடிய அந்த வாசகங்கள் வார்த்தைகள்லாம் இல்லாத பட்சத்தில். எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து அந்த மாதிரியான அந்த புகழ்ச்சி பாடல்கள்லாம் வந்து புக்ஸ் எல்லாம் இருக்குது, ஒரு சிலர்கிட்ட இருக்குது. அந்த புத்தகங்களை நம்ம வாங்கி ஒரு சில வரிகளை படிக்கும்போது அதில் இணை வைப்புக்கான சுவடுகள் இருந்த மாதிரி தெரியல. இணை வைப்புக்கான சுவடுகள் இருந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால எனக்கு அதுல எல்லாம் வந்து முரண்பாடுகள் இல்லை. ஆனால் அந்த மாதிரி பாடக்கூடிய நபர்கள் வந்து உள்ளபடியே அதிலே கடந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அது வந்து சமூகத்துக்கு எந்த வகையில பிரயோஜனம் அளிக்கும்? இப்போ ஒன்லி இதை ஒரு மரபார்ந்த ஒரு சடங்கா, இப்போ இந்த புகழ்ச்சி பாடல்கள் மௌலுது இதெல்லாம் ஒரு சடங்கா பாரம்பரியமாக ஒரு சடங்காகவே வெற்று சடங்காகவே பண்ணிட்டு வர்றதுல நமக்கு உள்ளபடியே கருத்து முரண்பாடு இருக்கு. அதனால என்ன லாபம், யாருக்கு என்ன லாபம், சமூகத்துக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? நபிகளை புகழ்வதை தவிர வேற எதுவும் நன்மைகள் இருக்குதா? அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இந்த நாளை வந்து இன்னும் நீங்க ஆக்கப்பூர்வமா சமூகத்திற்கு, முஸ்லிம்களுக்கும் பிற முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் பயனளிக்கும் விதத்துல கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த தரப்பினர்கிட்ட வந்து நம்ம சொல்லுவோம்.
ஏன்னா அல்லாஹ் திருக்குரான்ல சொல்கிறான்ல, அதாவது இதை வந்து ஒரு எப்படி ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் விஷயமா எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு. வெறுமனே உட்காந்து நீங்கள் புகழ், நான் வந்து நபியை நேசிக்கிறேன் அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னு வெர்பலாக மட்டும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறதுனால பலன் இல்லை. குல் இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லான்னு சொல்கிறான்ல சூரா ஆல இம்ரான்ல. நீங்கள் நபி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் என்னை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்றான். ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லா, நீங்க பின்பற்றுனீங்க அப்படின்னு, அதாவது நபியை பின்பற்றுவது, நபிகளாரனுடைய சொற்களில், செயல்களில், அங்கீகாரத்தில், நபிகளாரனுடைய அவங்க வந்து விவகாரங்களை அமல்படுத்தின விஷயத்துல வந்து நபிகளாரை பின்பற்றுவது தான் நபிகளாரையும் அல்லாவையும் நேசிப்பது அப்படிங்கிறது திருக்குரானுடைய கூற்றா இருக்குது. அப்படி நீங்க செய்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அப்படின்னு, சரிங்களா, உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா அந்த வசனம் வருது. அதே மாதிரி சூரத்துல் அஹ்ஸாப்லையும் அந்த மாதிரி தான் வருது. அதாவது 21வது வசனம்னு நினைக்கிறேன். அதாவது லகத் கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா அப்படின்னு வருது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர் வ தக்கரல்லாஹ கசீரான் வருது இல்லை. அதாவது அல்லாவின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை வைத்து ஆதரவு வைத்து அல்லாவை வந்து அதிகம் அதிகம் தியானிப்போருக்கு வந்து அல்லாவுடைய தூதரிடத்துல வந்து அழகிய முன்மாதிரி இருக்கு. அப்ப நீங்க அல்லாவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு அதன் மீது ஆதரவு வைத்து அல்லாவை அதிகம் அதிகம் தியானித்து கொண்டு அல்லாவுடைய அதிகார பிரசன்னம் பற்றிய விழிப்புணர்விலேயே அந்த தக்வாவில் அந்த கான்சியஸ்னஸ்லேயே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். லகத் கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது அப்படின்னு பின்பற்றுவதற்கு. அப்ப எல்லாமே இங்க வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதாவது நபிநேசம் அப்படிங்கிறது நபிகளாரை வந்து யதார்த்த வாழ்க்கையில வந்து பின்பற்றுறது. அதாவது in every aspects of life, சமூக, அரசியல், பொருளாதார, நிர்வாக, குடும்பம் சார்ந்த விவகாரங்கள்ல நபிகளாரனுடைய முன்மாதிரியை பின்பற்றி அமல்படுத்துவது தான் நபிகளாரை நாம் நேசிப்பதற்கு ஒப்பாகும். அல்லாவை நேசிப்பதற்கும் அல்லாவின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொள்வதை நம்ம வந்து நிரூபிப்பதற்கும் ஒப்பாகும். அப்போ எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கு. இதை வந்து அந்த நாளை உள்ளபடியே நபி நேச, அதாவது நபிகளாரை நாம் அதீதமாக நேசித்தால் அந்த நேசத்திற்கு நாம் வந்து ஏதேனும் கான்ட்ரிபியூட் பண்ணணும், அந்த நேசத்தை நாம் வந்து அரண் செய்யணும்னு நினைச்சா அதை ப்ராக்டிக்கலா, அதாவது பிற மத சகோதர சகோதரிகளை நபிகளாருக்கு அறிமுகப்படுத்தும் நிகழ்வு, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த தரப்பிட்ட வந்து நம்ம சொல்றோம். முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் இந்த நாளில் பயனடையும் விதமாக இந்த நாளை வந்து முன்னெடுத்து செல்வது நபி நேசத்துக்கு நீங்கள் வந்து அளிக்கும் பங்காக, நீங்கள் பங்களிப்பு செய்வதாக அமைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்.
மற்றபடி எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய கடும்போக்காளர்கள்ட்டையும் லிட்ரலிஸ்ட்ஸ் நேர்பொருள் விளக்கமளிப்பின் அடிப்படையில் எல்லாத்துக்கும் நூல் பிடிச்சிட்டு, அதுவும் கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில், இந்த இஜ்திஹாதின் அடிப்படையில் ஒரு தீர்வுக்கு வர வேண்டிய இந்த மாதிரியான விவகாரங்கள்ல இந்த மாதிரி விவகாரங்களை மார்க்கமாகவே ஆக்கக்கூடிய கடும்போக்காளர்களுக்கு நம்ம அதை அவங்கள நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சிந்தனை அப்படிங்கிற மேட்ரு அவங்கள்ட்ட இல்லை. இருந்தால் தான் நம்ம உரையாட முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பிரயோஜனம் அளிக்குமே தவிர, லிட்ரலிஸ்ட்ஸ் இவர்களை மாறிப்பட்ட நபர்கள்ட்ட வந்து ரொம்ப சிம்பிளிஸ்டிக்கா தீனை வந்து விளங்கிட்டு இருக்கக்கூடிய, லிட்ரலா விளங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சில விஷயங்களை, எல்லா விஷயங்களையும் ஆதாரங்களை கொண்டு நீங்க அரண் செய்ய முடியாது. இப்போ ரூமி பேசக்கூடிய விஷயம், பஹாவுத்தீன் வலது பேசக்கூடிய விஷயங்கள், முகமது அல் கசாலி அதாவது அபு ஹமீத் அல் கசாலி பேசக்கூடிய விஷயங்கள், பஹாவுத்தீன் வலது, ரூஸ் பிஹான் பக்லி பேசக்கூடிய விஷயங்கள், அப்துல் காதிர் ஜீலானி பேசக்கூடிய விஷயங்கள், மன்சூர் ஹல்லாஜ் பேசக்கூடிய விஷயங்கள், ராபியா பஸ்ரியா பேசக்கூடிய விஷயங்கள், இப்னு அரபி, முஹையுத்தீன் இப்னுல் அரபி பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஆதாரங்களை வச்சு அரண் செய்யவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து மெட்டாபிசிக்கலான, அதாவது மீவியற்பியலான, அதாவது டிரான்சென்டென்டல், அதாவது மனித காம்ப்ரிஹென்ஷனுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக அந்த ஞானத்தின் வெளிப்பாடாக அவர்களுடைய, அதாவது அவர்கள் இறைவனுக்கு நெருக்கமாகவும் அவர்களுடைய தனிப்பட்ட அந்த வணக்க வழிபாடுகளின் தொடர்ச்சியான வணக்க வழிபாடுகளின் முயற்சியாக அவர்கள் கண்டடைந்த அக அனுபவங்கள் இருக்குல்ல, அந்த ஆன்மீக அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்களுடைய தொகுப்புகள், அக அனுபவங்களினுடைய தொகுப்புகள், அது இந்த உலகத்திற்கும் அப்பாற்பட்ட அவர்களுக்கும் இறைவனுக்குமான, அதாவது தனிமையில் அவர்களும் இறைவனும் நெருக்கமான சந்தர்ப்பங்களில் அவர்கள் பெற்ற ஆன்மீக அனுபவங்களை எழுத்து வடிவில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் குர்ஆன் சுன்னா ஒளியில வந்து நம்ம விளக்கணும் அப்படின்னு நினைச்சா திருக்குர்ஆனின் ஒளியில நம்ம விளக்கலாம் பல்வேறு விவகாரங்கள்ல. ஆனா சுன்னாலையோ ஹதீசுகள்லயோ இதற்கு ஆதாரம் தேடினா கிடைக்காது, சரிங்களா? அப்ப ஹதீசுகள்ல ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஆன்மீக அனுபவங்கள்லாம் மொத்தமா பொய், புனைவு, இது இஸ்லாத்துக்கு புறமானது, மார்க்கத்திற்கு விரோதமானது, இதெல்லாம் போலின்னு சொல்லி நம்ம விளக்க முடியுமா? அப்படிதான் இவங்க விளக்கி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சூஃபிசத்துக்கும் இவர்களுக்கும் வந்து இரண்டாம் பொருத்தம் ஏழாம் பொருத்தமா இருக்கு. ஏன்னா சூஃபிகள் சூஃபிசத்தினுடைய, அதான் நான் சொல்றது போலி சூஃபிகளை அல்ல, சூஃபிசத்தின் பேரால் அனாச்சாரங்களையும் இந்த மாதிரி அன்னெசரியான விஷயங்களையும் செய்துட்டு இருக்கக்கூடியவங்கள, ஒரிஜினல் சூஃபிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மீக அனுபவங்களினுடைய தொகுப்புகளும் டிரான்சென்டென்டலான மீயற்பியல்னா மெட்டாபிசிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது பௌத்தீக சடவாத உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவம். அந்த அனுபவங்களின் தொகுப்புகளை எல்லாம் இவர்கள்ட்ட நீங்க விளக்க முடியாது. ஏன்னா இவர்களை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் எங்க ஆதாரம்னு கேட்பாங்க. ஆன்மீக அனுபவங்களுக்கு எப்படி இங்க ஆதாரத்தை கொடுக்க முடியும்? சூஃபிகளினுடைய அனுபவங்கள் பெரும்பாலும் ஆன்மீக அனுபவங்கள், இறைவனுக்கும் அவர்களுக்குமான நெருங்கிய தொடர்பின் வெளிப்பாடாக ஒவ்வொருத்தங்களுடைய அனுபவங்களும் தனித்துவமா இருக்கும், சரிங்களா? அபு ஹமீத் அல் கசாலி ஒரு விஷயத்த சொல்லுவார், ரூமி ஒரு விஷயத்த சொல்லுவார், நமக்கு பிரமிப்பா இருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் உண்மையில் நடந்த நிகழ்வுகள். இது எப்படி நீங்க ஆதாரத்தை வச்சு நீங்க நிரூபிக்க முடியும்? அப்ப நிரூபிக்க முடியலங்கிறதுக்காக வேண்டி இவர்களை வழிகேடர்னு சொன்னா என்ன பண்ணும்? அப்ப இன்னை வரைக்கும் இப்னு அரபியினுடைய ஃபுத்துஹாத்துல் மக்கியா, ஃபுசூசுல் ஹிக்கம் நூலெல்லாம் இவர்கள் வாசிக்க கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. தடை செய்யப்படணும், வாசிக்க கூடாது, இதை வாசிச்சா வழிகிட்டுருவாங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நிறைய வந்து மனித அந்த இவர்களுடைய அந்த புரிந்துணர்வு, இவர்கள் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க எல்லாத்தையுமே ஆதாரத்தின் அடிப்படையில தான் விளங்கணும் அப்படின்னு. அப்ப அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் விளங்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராமுக்கும் அப்பாற்பட்ட விஷயங்கள் தான் அதுல இருக்குது. அப்ப அந்த மாதிரியான அனுபவங்களை நம்மளும் வந்து வாழ்க்கையில வந்து அனுபவிக்காதவரை சில விஷயங்களை நம்மளால காம்ப்ரிஹெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால அந்த விஷயம், அந்த மாதிரியான அந்த தொகுப்புகளை வந்து இவர்களால் உள்ளபடியே வந்து ஆதாரங்களின் அடிப்படையில வந்து நிரூபிக்க முடியலங்கிறதுக்காக வேண்டியே அதை தொடக்கூடாது, அணுகக்கூடாதுன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? ஸோ அதே மாதிரி தான் மௌலுதுக்கும். ஒருவர் தன்னுடைய அதீத நபி மீதான அதீத பாசத்தின் பற்றின் நெருக்கத்தின் வெளிப்பாடா அஹ்லு சுன்னா பாரம்பரியத்துல வந்து இப்படி ஒரு மேட்டர் வந்து உருவாச்சு, சரிங்களா? இதை ஆதாரத்தை கொண்டு அரண் செய்யணும்னா ஆதாரத்தை கொண்டு அரண் செய்ய முடியாது. இது அன்பின் வெளிப்பாடாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம்.
தங்களுக்கு பிடித்தமான வார்த்தைகளை கொண்டு தங்களுக்கு நெருக்கமான தங்களுக்கு விருப்பப்பட்ட அந்த சொற்களை பயன்படுத்தி நபிகளாரனுடைய, இப்ப நபிகளாரனுடைய சீரா இருக்குல்ல, சீராவை புராணமாகவும் கவிதைகளாகவும் எழுதுறாங்கல்ல, அந்த கவிதைகளையும் புராணத்தையும் நம்ம வாசிக்கிறோம். ஆனா அதே கவிதையை வந்து ராகமா பாடுறதை நம்ம வந்து மறுக்கிறோம்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டுறது? அதே கவிதை தான் புத்தக வடிவில் இருந்தால் நம்ம அதை பார்க்கிறோம், படிக்கிறோம், பிரமிக்கிறோம். சூப்பராக எழுதியிருக்கிறாருப்பா நபிகளாரை பற்றி, நபிகளாரனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை கவிதை வடிவில் அழகான முறையில வடிச்சிருக்கிறாருன்னு நம்ம சொல்றோம். அதே வந்து ராகமா பாடுறதை நம்ம மறுக்கிறது அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டுறது? அதுதான் இது. அதை வந்து காலப்போக்கில் பாரம்பரியமா அது ஒரு கையேடு மாதிரியே வந்து இந்த மாதிரி மௌலுது இந்த மீலா தினத்துல 10 நாட்கள் அவங்க வந்து அதை பாடுறதை இப்போ வச்சிருக்கிறாங்க. ஸோ ப்ரொவைடட் அதில் வந்து இணை வைப்புக்கான வார்த்தைகள் இல்லாத வர ஃபைன். ஆனால் நம்ம வந்து வேற நோக்கத்திற்காக அந்த விழா நிகழ்ச்சிகளை வந்து நடத்துகிறோம். நம்ம வந்து சோஷியல் பெர்ஸ்பெக்டிவ்ல இதை பார்க்குறோம். என்ன எங்களுடைய கண்ணோட்டம்.